கேரளாவில் கூலி படத்தின் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய நிலையில் டிக்கெட் வாங்குவதற்கு ரசிகர்கள் கூட்டம் அலைமோதியது. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மற்றும் நடிகர் ரஜினிகாந்த் கூட்டணியில் உருவான படம் கூலி. மேலும் இப்படத்தில் உபேந்திரா, அமீர்கான், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், சௌபின் சாஹிர் என பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். இதனால் கூலி படத்திற்கு மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த நிலையில் திருச்சூரில் உள்ள ஒரு திரையரங்கில் படத்தின் டிக்கெட் வாங்குவதற்கு ரசிகர்கள் முண்டியடித்துக் கொண்டு செல்லும் வீடியோ வெளியாகி வைரலாகியுள்ளது.
கண்ணோரமே ஆல்பம் பாடல் வெளியீட்டை தொடர்ந்து இசைஞானி இளையராஜாவை நேரில் சந்தித்து இசையமைப்பாளர் we are Swaminathan Rajesh வாழ்த்து பெற்றுள்ளார். பிரபல இசையமைப்பாளர் சுவாமிநாதன் ராஜேஷ் தற்போது மிகப்பெரிய பொருட்செலவில் கண்ணோரமே எனும் ஆல்பம் பாடலை பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ளார். இதில் சத்யா, சாம்ஸ், வினோதினி, அம்பானி சங்கர் ஆகியோர் நடித்துள்ளனர். சைந்தவி மற்றும் வி வி பிரசன்னா பாடியுள்ள இந்த பாடல் பாண்டிச்சேரி, சென்னை ஆகிய பகுதிகளில் படமாக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இசைத்துறையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு பயணித்து வரும் இசையமைப்பாளர் சுவாமிநாதன் ராஜேஷ் இளையராஜாவை சந்தித்து வாழ்த்து பெற்றுள்ளார்.
இந்த மாமா உன் கல்யாணத்துக்காக டெடிகேட் பண்ண போற பாட்டு கேளு.
நடிகை மிருணாள் தாகூரிடம் தமிழ்ல நடிகர் சிவகார்த்திகேயன் படத்தில் நடிக்க பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதா தகவல் வெளியாயிருக்கு. சீதாராமன், ஹாய் நானா உள்ளிட்ட படங்கள் மூலமா அறியப்பட்ட சென்சேஷனல் நடிகையான மிருணாள் தாக்கூர் தமிழ்ல அறிமுகமாக போறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதுவும் குறிப்பா சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்துல உருவாகும் படத்துல நாயகியா நடிக்க இருப்பதா சமூக வலைதள
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.